ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னோட ஒரு சின்ன வாழ்க்கை அனுபவமா இங்க ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அஹ் என்னுடைய ஸ்கூல் டேஸ், ஸ்கூல் நேம் சொல்ல விரும்பல. அஹ் இன்னைக்கு என்ன நானே உருவாக்கிக்கிட்டு உங்க முன்னாடி இத்தனை டாபிக்ஸ்ல நான் பேசுறேன். ஆனா என்னுடைய ஸ்கூல் டேஸ்ல எனக்கு திறமை இருந்தும் எனக்கான வாய்ப்புகள், மேடைகள் மறுக்கப்பட்டது. லைக் எதனால அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு அப்படின்ற ஒரு பாகுபாடு அப்போல இருந்தே இருந்தது. அஹ் ஒரு டாக்டரோட பொண்ணா இருக்காங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு நிறைய செய்யறாங்க. பணக்கார வீட்டு பெண்கள், அந்த ஸ்கூல்ல படிக்கிற பணக்கார வீட்டு பெண்களுக்கு மட்டுமே அந்த மேடையானது நடக்கும். ஸ்கூல்ல ஏதாவது ஃபங்க்ஷனு, ஒரு dance program, speech program, daily ப்ரேயர்ல பேசுறது அப்படின்ற விஷயங்கள்லாம். ஸோ நான் முதல்ல என் வாழ்க்கையில உணர்ந்த வலியான தருணம் என்ன அப்படின்னா, எனக்கு போட்டோனா ரொம்ப ஆசையா இருக்கும். ஆனா அந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோல தான் எங்களை நாங்க எடுத்து பார்க்க முடிஞ்சுது. அந்த காலகட்டம் அப்படி இருந்தது. பட் ஒரு டாக்டரோட பொண்ணா நான் இல்லைன்றதுக்காக நிறைய வாய்ப்புகள் அந்த இடத்துல மறுக்கப்பட்டது. ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய வலியே என்னன்னு என்னோட அனுபவத்துல சொல்லணும்னா, திறமை இருந்தும் வாய்ப்புகள் மறுக்கப்படுறது, ஆஹ் நமக்கான மேடைகள் நம்மளால ஏற முடியாம போறது. சோ அது மாதிரி என்னுடைய சிறு வயது காலகட்டம் இருந்தாலும், டாக்டரோட பொண்ணுதான் பெரிய ஆளாக முடியும் அப்படின்றது இருக்கா அப்படின்னு எனக்குள்ளேயே நான் கேட்ட காலங்கள் நிறைய உண்டு. செவிலியருக்கு, என்னுடைய அம்மா செவிலியர். ஸோ செவிலியருக்கு பொண்ணாக பிறந்து அப்பா வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் லைஃப்ல இல்ல. ஸோ இந்த காலகட்டம் தாண்டி பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாலும், எந்த நிலைமையில நம்மளை வளர்த்தாலும், நமக்குன்னு ஒரு திறமை உள்ளார இருக்கு இல்லையா? அந்த திறமையை வச்சுட்டு இந்த வாழ்க்கையில வரவே முடியாதான்னு எனக்குள்ளேயே எல்லா வாய்ப்புகளும் அடைக்கப்பட்ட போது, இந்த இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் இல்லையா? சோ இந்த வாய்ப்பை நானே தான் உருவாக்குனது. எப்போ வந்து ஒரு ஆண்ட்ராய்டு போன் அப்படின்ற காலகட்டம் துவங்குனுச்சோ, இது மூலமா என்னுடைய திறமைகளை நான் வளர்த்துக்கிட்டேன். என்னுடைய திறமைகள் மத்தவங்களுக்கு என்ன பயன்படும் அப்படின்றத நான் யோசிக்க ஆரம்பிச்ச காலகட்டம் தான் நான் அந்த வீடியோஸ் பண்ண ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்னுடைய பேஷனே என்னுடைய ப்ரொஃபஷனா நான் சைக்காட்ரிக் கவுன்சில் படிச்சேன். தென் அதவே ப்ரொஃபஷனா ஆக்குனேன். இன்னைக்கு உங்க முன்னாடி மனநல ஆலோசகரா உட்கார்ந்துருக்கேன். இந்த ஜேர்னில ஃப்ரம் டே ஒன் இது யாரும் சொல்லி கொடுக்கல, யாரும் வாய்ப்பு கொடுத்ததா இல்ல, என்னுடைய வாய்ப்புகளை நானே உருவாக்குனேன். ஸோ ஒரு சாதாரண பொண்ணு, ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு தன்னுடைய திறமைய மட்டுமே நம்பி வர்றதுக்கு எதனால முடியும், எப்படி முடியும் அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா, அந்த பெண் அப்படின்ற அப்படின்ற ஒரே ஒரு ஆயுதம் தான். பெண்மைன்ற அந்த ஒரு திறமை இருக்கு இல்லையா, அந்த ஒரு பெண்ணுக்கான ஒரு தைரியம் இருக்கு இல்லையா? சோ அந்த பெண்மைன்றத, ஐயோ நம்ம பொண்ணு, நம்மளால முடியாது, நம்மளால இதை செய்யக்கூடாது, அ சோசியல் மீடியால முகத்த காமிக்க கூடாது அப்படின்றத ஒதுங்கி, பெண்ணா இருந்தா கவர்ச்சியா காட்டினா தான் அந்த சோசியல் மீடியா மதிக்கும். கவர்ச்சியான வீடியோ பதிவுகள் போட்டா தான் அந்த சோசியல் மீடியா எட்டி பாக்குன்ற இயற்கையான விதிகள் எல்லாத்தையும் மீறி, நான் இப்படிதான்டா, இப்படிதான் என்னால வீடியோ போட முடியும். இத யார் பார்த்தாலும் சரி, பார்க்காவிட்டாலும் சரி, எனக்கான திறமைகள் ஒரு நாள் அங்கீகரிக்கப்படும் அப்படின்றதுல ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை எனக்கு இருந்தது. அந்த ஆழ்ந்த நம்பிக்கை தான் ஃப்ரம் டே ஒன்னு லைக் என்னுடைய வீடியோஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, அ யாருமே இல்லாத கடையில யாருக்கு நீ டீ ஆத்திட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய வீடியோஸ் இருக்கும். என்னை பார்த்து சிரித்தவர்களும் நக்கல் பண்ணவங்களும் சொன்ன விஷயம், இந்த வீடியோஸ் எல்லாம் யார் பார்த்துட்டு உட்கார்ந்திருக்க போறா, நீ கதை கதையா பேசுறதும் லைக் அட்வைஸ் பண்றதும் அ வாழ்க்கை நெறிகள் எல்லாம் இன்னைக்கு யாரு கேட்பா, ஏதோ ஆட்டம் பாட்டம் குத்து அப்படின்னு சொன்னா பாப்பாங்க அப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ண நபர்கள்லாமும் இருக்காங்க. சோ இது எல்லாம் தாண்டி எனக்குன்னு ஒரு தனித்தன்மை, இந்த தனித்தன்மையை நான் ரொம்ப மதிக்கிறேன், ரொம்ப நம்புறேன். என்னை தாண்டி என்னோட வீடியோஸை யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போகவே முடியாதுன்ற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கையை வைக்கிறேன். தொடர்ந்து ஒரு நாள் கூட நேரம் பார்க்காம நைட்டு பன்னெண்டு மணினாலும் அன்றைய நாளுக்கான வீடியோவை நான் உட்காந்து ரெக்கார்ட் பண்ணி, அண்ட் என்னோட ஃபாலோவர்ஸ் என்னை நம்பி இருக்காங்க, என்னுடைய பதிவுன்றதுல ஒரு சிறந்த கருத்து இருக்கும் அப்படின்றத. ஸோ ஒவ்வொரு கருத்துகளுமே சிறந்ததா இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கேன், போட ஆரம்பிக்கிறேன். ஸோ ரொம்ப நாட்கள், ரொம்ப வருடங்கள்னே சொல்லலாம். இது நான் ஆரம்பித்து ஒரு பத ஐந்து வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா என்னுடைய வீடியோஸ் வந்து ரீச் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா இப்போ ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்குள்ளதான் இது ரீச் ஆக ஆரம்பிச்சது. ஸோ இன்னைக்கு ஃபேஸ்புக்ல டூ லேக் ஃபாலோவர்ஸ் கிட்ட ஆக போகுது. அண்ட் யூடியூப்ல, இது ஃபேஸ்புக் கூட நம்ம வந்து ஆகிடும் அப்படின்னு வச்சுக்கலாம். யூடியூப்ல ஃபாலோவர்ஸ் வர்றதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஸோ அதுலயுமே ஃபிஃப்டி ஃபாலோவர்ஸ் கிட்ட, ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் கிட்ட நெருங்க போகுது. அண்ட் இன்ஸ்டாகிராமும் ரீச் ஆயிட்டு இருக்கு, வீடியோஸ் நல்ல வியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு தனி பெண்மணியா அஹ் நீங்களா நினைக்கலாம், எனக்குன்னு நான் டீம் வச்சுக்கல. லைக் இந்த மாதிரி சோசியல் மீடியால வீடியோஸ் போடணும்னா நீங்க இப்படி பண்ணணும், இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க யூடியூப்ல எப்படி வியூஸ் போக வைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறோம், ஃபாலோவர்ஸ் வர வைக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறோம். நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க, காசு அடிக்கிறாங்க. தயவு செஞ்சு போயிடாதீங்க. மக்கள் உங்களுடைய கருத்துகளும் உங்களுடைய நிகழ்ச்சிகளும் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா உங்களை விடவே மாட்டாங்க. அதுக்கு நான் சான்றுதான் நான் இங்க உட்கார்ந்திருக்கேன். ஏன்னா என்னுடைய ஓன் ப்ரிப்பரேஷன் தான் எல்லாமே. என்னுடைய கண்டென்ட்டும் சரி, வீடியோ ரெக்கார்ட் பண்றதும் சரி, அதை எடிட்டிங்கும் சரி, இந்த ஒன் உமன் நான் மட்டும்தான் அதை பண்ணிட்டு இருக்கேன். இதை வேற யார்கிட்டயாவது கொடுக்குறேன் அப்படின்னாலும் அதுல எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது. ஏன்னா என்னுடைய கிரியேட்டிவிட்டியை தான், என்னுடைய இந்த இயல்பான அமைதியான பேச்சை தான் என்னுடைய ஃபாலோவர்ஸ் விரும்புறாங்க அப்படின்றது எந்த நேரம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சதோ அத அப்படியே பயன்படுத்தினேன். அத அப்படியே தொடர்ந்தேன். சோ அத இன்னைக்கும் அத கைவிடாம அத கன்சிஸ்டன்சியோட நான் பண்ணிட்டு இருக்கேன். சோ ஒரு உமனா இருந்து, ஒரே ஒரு உமனா இருந்து, எந்தவித ஹெல்ப்பும் இல்லாம இத நான் ரீச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கண்டிப்பா என்ன மாதிரி இருக்கக்கூடிய சாதாரண ஃபேமிலில இருந்து வந்த பெண்கள், அது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், இல்ல ப்ரொஃபஷனலா நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்க உமனா இருக்கட்டும், கண்டிப்பா எல்லாராலையுமே பெண்களால நினைச்சா முடியாதது எதுவுமே கிடையாது. நீங்க ஒரு பெரிய பின்புலத்துல இருந்து தான் வந்திருக்கணும். ஒரு ஒரு எப்படி சொல்றது? ஒரு பணக்கார ஃபேமிலி அம்மா அப்பாவுக்கு தான் நீங்க பொறந்தா தான் நீங்க சாதிக்க முடியும்ன்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கான திறமை உங்களுக்குள்ள என்ன அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, அத விதைச்சிட்டீங்க அப்படின்னா, நீங்க தான் இந்த உலகத்துல சாதிக்க பிறந்த பெண்மணி. கண்டிப்பா என்ன மாதிரியே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய சக்தி அப்படின்றது அத விவரிக்க முடியாதது. சோ அனைத்து மகளிருக்கும் என்ன போலவும் இன்னும் வளர்ந்துட்டு இருக்க மகளிருக்கும் இனிமே வளர போகும் மகளிருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.